வணக்கம், இது T N P S C exam voice. T N P S C group two, group two A மற்றும் குரூப் ஃபோர் தேர்வுகளுக்காக ஒரு previous year question paper series பார்த்துட்டு இருக்கோம். இந்த இதில் நம்ம பார்க்க பார்க்க போகிற தலைப்பு மயங்கொலிகள். மயங்கொலிகள் அப்படிங்கிற ஒரு அந்த தலைப்போட நிறைவு வீடியோ இது. இது வரைக்கும் வந்து மயங்கொலிகள் அப்படின்னா என்ன, மயங்கொலிகளில் மூணு பகுதிகள் ஆக மொத்தம் நான்கு வீடியோக்கள் பார்த்துருக்கோம். இது வரைக்கும் இந்த வீடியோக்களுக்கு வரவேற்பு கொடுத்த ஒரு ஸ்டார்ட் அப் சேனல், ஒரு ஆரம்பிக்கிற ஒரு சேனல், ஒரு குறுகிய காலத்தில் உருவாக்கப்பட்ட இந்த சேனலுக்கு இவ்வளோ ஒரு வியூஸ் கிடைச்சதுங்கிறது ரொம்ப சந்தோஷம். அதுக்கு காரணமான அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகள். இந்த மயங்கொலிகள் அப்படிங்கிற இந்த பாடப்பகுதியில் கடந்த காலங்களில் நடைபெற்ற எண்பத்தி ஐந்து டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளில் ஒரு நூற்றி அறுபத்தி ரெண்டு கொஸ்டின் அதனுடைய பிடிஎஃப் அதுதான் இதில் பார்க்க போகிறோம். எண்பத்தைந்து தேர்வுகளிலிருந்து இந்த தலைப்புக்கு மட்டும் தனியாக அனலைஸ் பண்ணி எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு எவ்வளோ ஒரு உழைப்பு தேவைப்பட்டிருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அந்த உழைப்புகளுக்கு நீங்கள் கொடுக்குற அங்கீகாரமாக இந்த வீடியோவை சப்ஸ்கிரிப்ஷன் செஞ்சுட்டு நீங்கள் தொடர்ந்து வீடியோ பாருங்கள். ஒரு நொடி உங்களோட அந்த Subscribe பணிக்கு எங்களுக்கு மிகவும் உற்சாகமாக உத்வேகமாக இருக்கும். இப்போ நேரடியாக நம்ம வந்து கேள்விக்குள்ளே போகலாம். ஏன்னா நூற்றி அறுபத்தி ரெண்டு கேள்விகள் இருக்குது. நிச்சயமாக வீடியோ லென்த்தாக போச்சுன்னா உங்களை பார்க்குறதுக்கு சலுப்பு வரும். ஆனால் பகுதி பகுதியாவது பிரித்தாவது இதை முழுசாக பார்த்துருங்க. நிச்சயமாக வரும் தேர்வுகளுக்கு இது மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். இப்போ நேரடியாக நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல் கேள்வி, கலைத்தல் கலைத்தல். இங்கே வந்து இங்கே மயங்கொலிகள் அனைத்தும் சேர்ந்த ஒரே பகுதியாக தான் வரும். இங்கே இந்த லை இந்த லைக்குள்ள வித்தியாசம். இந்த கலைத்தலை பொறுத்த வரைக்கும் அழித்தல் அப்படிங்கிறது சரியான ஒரு வார்த்தை. இந்த கலைத்தலை பொறுத்த வரைக்கும் சோறுதல், அதாவது அழித்தல் அப்படின்னா ஒரு விஷயத்தை கலைச்சி போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்களே அந்த கலைத்தல். இந்த வந்து களைப்பாக இருக்குன்னு சொல்கிறாங்களே அந்த கலைத்தல். இதுதான் அதனுடைய பொருள். அடுத்த கேள்வி, தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு. இங்கே எந்த இல் போடணும் அப்படின்னு பாருங்கள். வெண்மையை குறிக்கிற வெள்ளை, இந்த இல் தான் போடணும். இதுதான் சரியான ஒரு விடை. அடுத்த கேள்வி, வீட்டிற்கு வெள்ளை அடித்தான். இதற்கு எந்த இல் போடணும் அப்படின்னா இதுக்கும் இந்த இல்லு தான். இது நல்லா பார்த்துங்க. இந்த இல்லோ இந்த இல்லோ அல்லது இந்த இல் போட்டு இந்த லையோ வரக்கூடாது. அதனால் இந்த ஒலி வேறுபாடு மிக கவனமாக பாருங்கள். கேள்விகள் இப்படியும் வரும். மயங்கொலிகள்னு நேரடியாக கேள்விகள் வராமல் இப்படிப்பட்ட கேள்விகளும் வரும். இதையும் கவனமாக நீங்கள் ஆராயணும். அடுத்த கேள்வி, குளவி குளவி. இதனுடைய பொருள் வேறுபாடு. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த லா வந்திருக்கு. இந்த லாவை பொறுத்தவரை குளவி அப்படிங்கிறது ஒரு வகை பூச்சி, நமக்கு தெரியும். இந்த குளவி அப்படிங்கிறது குழந்தையை குறிக்கிறது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி கொஞ்சம் வேகமாக போகிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நூற்றி அறுபத்தி ரெண்டு கேள்விகள் இருக்குது. நிச்சயமாக வந்து வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வேகமாக போகிறோம். உங்களுக்கு இதில் ரொம்ப வேகமாக போகிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் நீங்கள் வேகத்தை குறைச்சும் நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்தது மாறி மாறி. இந்த ரீயை பொறுத்த வரைக்கும் மாறி மாதம் மும்மாறி மழை பொழிகிறதுன்னு சொல்கிறாங்களே அந்த மழையை குறிக்கிறது. இது மாறிங்கிறது வேறு, மாறிடுச்சு. அதாவது ஒரு பொருள் மாறிடுச்சு அப்படின்னா ஒரு பொருள் வேறாகி விட்டது அப்படிங்கிறதுனால அந்த ஒரு அர்த்தத்தை குறிப்பது இந்த மாதிரி. அடுத்தது அலை, களை, தலை, இலை. இந்த லை இதை வச்சு இது வந்து ஒரு சரியான நம்ம பொருத்தல் கொடுக்கணும். இங்கே அலை அப்படிங்கிறது எதை குறிக்கிறது அப்படின்னா புற்று அப்படிங்கிறது குறிக்கிறது. அலைங்கிறது புற்று அப்படிங்கிறது குறிக்கிறது. நல்லா கவனமாக பார்த்துங்க. அடுத்தது களை அப்படிங்கிறது எதை குறிக்கிறது? நீக்கு. இப்போ நம்ம வந்து ஒரு விவசாயத்தில் வந்து களை எடுக்கிறோம் அப்படின்னு என்ன அர்த்தம்? வேண்டாத செடிகளை நீக்குகிறோம் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அடுத்தது தலை அப்படின்னு சொன்னால் அது வந்து விலங்கு அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. அடுத்தது இலை அப்படின்னு சொன்னால் இலைத்தல், இலைத்தலை குறிப்பது இலை. அடுத்த கேள்வி, விலை, விலை இதனுடைய பொருள் என்ன? இந்த லையை பார்த்துங்க. இந்த லை வந்து பொருளின் மதிப்பு, ரேட் அப்படின்னு சொல்கிறோம்ல, என்ன ரேட்டுன்னு, அது இந்த விலை, இந்த லை குறிக்கிறது. இந்த லையை பொறுத்த வரைக்கும் உண்டாக்குதல், விளைச்சல் அப்படிங்கிற அர்த்தத்தில் இந்த விலை அப்படிங்கிறது வருது. அதனுடைய பொருள் உண்டாக்குதல். அடுத்த கேள்வி, அலை, அழை. அலை பொறுத்த வரைக்கும் கடல் அலையை குறிப்பது அலை. இந்த அலை பொறுத்த வரைக்கும் அழைக்கிறார்கள் அப்படிங்கிற பொருளை தருவது வரவழைத்தல் அப்படிங்கிறத குறிக்கிறது. அடுத்த கேள்வி, ஆணி, ஆணி இதனுடைய பொருள் மாறுபாடு என்ன அப்படின்னா இந்த ஆணி என்பது எழுத்தாணியை குறிக்கிறது. அடுத்தது இந்த ஆணிங்கிறது ஆணி மாதத்தை குறிப்பிடுகிறது. அப்போ எழுத்தாணி மாதம் சரியான இணை. அடுத்த கேள்வி, சூழ், சூழ், சூழ். மூன்று வகையான சூழ் இருக்குது. இதில் ஒரு சூழ் வந்து கர்ப்பம், சூலகம் அப்படின்னு தாவரவியலில் சொல்கிறோம்ல, கர்ப்பம் அப்படின்னு பேர். இந்த சூழ்ங்கிறது வந்து சுற்றுச்சூழல் அப்படின்னு சொல்கிறோம்னா நம்மளை சுற்றிலும் இருக்கிற சூழ்நிலையை குறிப்பது சூழ். இந்த சூழ், இந்த லா, இந்த லா வர இந்த சூழ் எதை குறிக்கிறோம்? சூளுரைத்தான் வந்து இது மாதிரி வெற்றி பெறுவேன் என்று சூளுரைத்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களே, சபத சபதத்தை குறிப்பது. அப்போ சூழ் அப்படிங்கிறது வந்து கர்ப்பம். இன்னொரு சூழ் வந்து சுற்று, இன்னொரு சூழ் வந்து சபதம் என்பதை குறிக்கிறது. இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துங்க எந்த இல் எங்கே வருது அப்படிங்கிறது. இந்த உழையை பொறுத்த வரைக்கும் உழைப்பை குறிக்கிறது. நீங்கள் உழைச்சாதான் உங்களுக்கு சோறு அப்படிங்கிறதுனால உழைப்பை குறைக்கிறது இந்த உலை. இந்த உலைங்கிறது சேற்றை குறிக்கிறது. மழை பெஞ்சிருச்சு, எங்கே பார்த்தாலும் ஒரே உலையாக இருக்குது, வத வத வதன் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த சேறு, சேருங்கிறது தான் உலையை குறிக்கிறது. அடுத்த கேள்வி, வரி, வரி. இதில் ஒலி வேறுபாடு இருந்து சரியான பொருளை தேர்ந்தெடுக்க அப்படின்னா வரி என்பது நீளமா? கிடையாது. வரிங்கிறது வறுமையா? அதுவும் கிடையாது. வரி என்பது தொடர், இதுதான் சரி. இந்த வரிக்கு வந்து வண்ணம் என்பதும் கிடையாது. அதனால் வரி என்பது தொடர், இதுதான் சரியான பொருள். அடுத்த கேள்வி, பறவை, பறவை ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். பறந்து விரிந்து கிடப்பது பறவை, அதன் பெயர் கடல். இந்த பறவை பொறுத்த வரைக்கும் புல், நல்லா ஞாபகம் வச்சுங்க. பறவைக்கு ஏன் புல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கன்னா, பறவை வந்து பறக்கக்கூடிய ஒரு உயிரினம் தான். அதை வந்து அப்படி சொல்லாமல் புல்னு சொல்கிறாங்கன்னா, புல் என்பதனுடைய பொருளும் பறவை தான், பறக்கிற பறவை தான். புல்லினங்கால் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு இருக்குது இல்லை, அந்த புல்லினங்கால் என்பது பறவையை குறிக்கிறது. நேரடியாக உங்களுக்கு வந்து ஒரு உயிரினம் அப்படின்னு கொடுக்காம பறவையோட இன்னொரு பொருளை கொடுத்துருக்கிறதுனால எவ்வளோ கவனமாக நீங்கள் இதை அணுகணும் அப்படிங்கிறதுக்கு இந்த கேள்வி வந்து ஒரு உதாரணம். அடுத்தது கண்ணன் திருமண வீட்டிற்கு சென்று மன மகிழ்ச்சியுடன் மணமக்களை வாழ்த்தினான். இது வந்து பிழையற்ற தொடர். எப்படி அப்படின்னா இந்த பி இதில் எடுத்துக்கங்க. கண்ணன் திருமண வீட்டிற்கு சென்று வரைக்கும் ஓகே, மனமகிழ்ச்சியுடன் மணமக்களை வாழ்த்தினான். இங்கே நான் வந்து மயங்கொலியில் மாறி இருக்குது. இங்கே வந்து மூணு சொல்லி நான் வரணும், சரிங்களா? இப்போ இந்த பி தவறு. அடுத்து சி தொடரை பார்க்கலாம். கண்ணன் திருமண ஆரம்பத்திலேயே இந்த மனம் இது வந்து ரெண்டு சொல்லி நான் வந்துருச்சு. இப்போ இதுவும் தவறு. அடுத்து கண்ணன் திருமண வீட்டிற்கு சென்று மன மகிழ்ச்சியுடன் மனசுங்கிறதுக்கு வரத்துக்கு இந்த நான் வருது. இந்த இடத்துல ரெண்டு சொல்லி தான் வரணும். அதனால் இங்கேயும் வந்து பிழை இருக்குது. அப்போ வந்து பிழை இல்லாத தொடர் ஏ மட்டும்தான். இது மாதிரியும் கேள்வி வரும் அப்படிங்கிறதுக்கு இதுவும் ஒரு உதாரணம். அடுத்த கேள்வி, தின் தின் நமக்கு தெரியும். பொறி வே பொருள் வேறுபாடு வந்து சரியான சொல் அப்படின்னு பார்த்தோம்னா தின் அப்படின்னா வலிமை, திண்மை அப்படின்னு சொல்கிறோம்ல, அதனை குறிப்பது தின். இந்த தின் அப்படின்னா இயல்பாக நம்ம சொல்கிறோம் தின்னு அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுக்கு வந்து உன் அப்படிங்கிறது இதுக்கு பொருள். அடுத்த கேள்வி, பரி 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 அப்படிங்கிறது இறங்கு அப்படின்னு அர்த்தம். இரு பொரு பொருள்களின் வேறுபாடு. பரிங்கிறது இறங்கு. இந்த பரி ஒரு பொறுத்த வரைக்கும் திருடிட்டு போகிறாங்களா, அபகரிக்கிறாங்களே, அந்த அபகரிக்கிறது பறித்தல். அது மாதிரி ஒரு ஒரு பொருளை உங்கள்கிட்ட இருந்து பறிச்சுறாங்க அப்படின்னா அபகரி அப்படிங்கிறது சரியான பொருள் இங்கே. அதனால் இந்த பரியை பொறுத்த வரைக்கும் இறங்கு. இந்த இறங்குலே கூட கீழே இறங்கி வர இறங்கு கிடையாது. இந்த இறங்கு என்பது வேறு, நல்லா பார்த்துக்குங்க. பரிங்கிறது இந்த இறங்கை குறிப்பது. இது மாதிரியும் வரும், அதை தெளிவாக தெரிஞ்சுங்க. இந்த பரி வந்து வாங்குன்னு இருக்குது. பறித்தலுக்கும் வாங்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த இணையும் வராது. அப்போ வாங்குங்கிற இந்த இணையும் வராது. அபகரி வரும், அதே நேரத்தில் இந்த பரிக்கு வந்து இந்த இறங்கு வராது. அதனால் தெளிவாக இந்த பொருள் வர்றதுக்கு இது நல்ல ஒரு அனுபவமாக எடுத்து பாருங்கள். அடுத்த கேள்வி, பெரு பெரு நமக்கு தெரியும். பெரு அப்படின்னா பெருமைக்குரிய செயல், பெருமை பெரிய செயல் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதை குறிக்கிறது. இது வந்து பெருங்கிறது மதிப்பு பெரு. பெறுகிறோம், ஒரு விஷயத்தை வாங்குகிறோம் அல்லது ஒரு விஷயத்தை நம்ம அடைகிறோம், பெறுகிறோம் அப்படிங்கிற அந்த பெருவை குறிப்பது இது. பெரிய செயல், பெருமையை குறிப்பது இது. இது சரியான பொருள் எடுக்கணும். இந்த பெரிய செயல் சரிதான், ஆனால் அந்த பெருகிறது பெருகுதல்னு வருதுல, இது தவறு. அதே நேரத்தில் சிறிய செயல்னு சொல்வது ஆரம்பத்திலே தவறு. அதனால் இதை விட்டலாம். டியை பொறுத்த வரைக்கும் பெரிய செயல் சரிதான், ஆனால் பெருங்கிறது மதிப்பு கொடுன்னு வருது. இது வந்து நம்ம கொடுக்குன்னு வருது. ஆனால் இதனுடைய அர்த்தம் வந்து வாங்குதல், பெறுதல், அதனால் இதை குறிக்கிறது. ஆனால் இதுவும் தவறு தான். இப்போ சரியான சொல் பார்த்தோம்னா பெரு அப்படின்னா பெரிய செயல். இந்த பெரு பொறுத்த வரைக்கும் மதிப்பு பெரு என்பது சரி. அடுத்த கேள்வி, வானம் வானம் அப்படின்னு இருக்குது. மூணு சொல்லி நான் போட்டால் அது வந்து வெடியை குறிக்கிறது. ரெண்டு சொல்லி நான் போட்டால் அது வானத்தை குறிக்கிறது. வானம் என்றால் ஆகாயம், சரியாக புரிஞ்சுக்கணும். அடுத்த கேள்வி, வழி வழி தெரியும். வழின்னா நம்ம காற்று, வளிமண்டலம் அப்படின்னு எழுதுறோம்ல, அந்த வழிங்கிறது காற்று. இது வந்து வழி தவறி போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, நெறி தவறி, நெறி என்பது சரியான பொருள். மற்ற எல்லாமே தவறு. அடுத்த கேள்வி, ஆறு என்பது நதியை குறிக்கிறது நமக்கு ஏற்கனவே தெரியும். மற்றபடி ஆறுங்கிறது மரத்தை குறிப்பது கிடையாது. இந்த ஆளுங்கிறது மண்ணை குறிப்பதும் கிடையாது, இதுவும் கிடையாது. ஆறுங்கிறது நதி என்பது ஒளி வேறுபாடுனால சரியான பொருள். அடுத்தது அறம் அறம் இந்த அறம் எங்கே வரணும் அப்படின்னா பழந்தமிழர்கள் அறம் வழியாக போர் செய்யும் அறம் போன்ற கூர்ந்த மதிப்புடையவர்கள். அப்படின்னு என்னென்னா இந்த அறம் வந்து அவருடைய அறத்தினை குறிக்கிறது, அவருடைய மாண்பை குறிக்கிறது, அவருடைய பெருமையை குறிக்கிறது, வழிமுறைகளை குறிப்பது இந்த அறம். அதனால் இந்த இடத்துல வந்து இந்த அறம் வரணும். அறம் வழியாக போர் செய்யும் அறம்னா வந்து கத்தி மாதிரி கூர்ந்த மதியுடையவர்கள். இந்த இங்கே வந்து குறிக்கிற அறம் வந்து இது அவர்கள் அறத்துக்கு வந்து ஊமையாக குறிப்பிடுறாங்க, கூர்மையான இருக்கிறது அந்த அறத்தை குறிப்பிடுறாங்க இங்கே. அப்போ இந்த அறம் என்பது அவர்களுடைய மேன்மையை குறிக்கிறது, இந்த அறம் என்பது அவருடைய திறத்தினை குறிக்கிறது. அதனால் இந்த அறம் எங்கெங்கே வந்து நமக்கு இதில் வந்து நிரப்பணும் அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. இப்படியும் கேள்விகள் வரும் என்பது இதுக்கு வந்து ஒரு உதாரணம். அடுத்த கேள்வி விரை. விரை நமக்கு தெரியும். விரைனா விதை. இந்த விரையை பொறுத்த வரைக்கும் மரத்தல்ல மறுத்து போதல் அப்படின்னு இருக்குல்ல, அதை குறிக்கிறது. மரத்தல்னு கூட சொல்லலாம், ஆனால் மறந்து போகிறது கிடையாது. இந்த விரையை பொறுத்த வரைக்கும் விரைச்சிருச்சு, இப்போ பனிக்கட்டியில் விரைச்சிருச்சுன்னு சொல்கிறாங்களே, மரத்து போதல் அப்படிங்கிறது தான் இது குறிக்கிறது. இந்த விரையை பொறுத்த வரைக்கும் விதை என்பதை குறிக்கிறது. அடுத்தது இங்கே தவறான வார்த்தைகளையும் முதல்ல பார்க்கணும். விரைங்கன்னா மரத்தல் அப்படிங்கிறாங்களா, இதுவும் தவறு. இந்த விரைக்கு மரத்தல், இதுவும் தவறு. விதைனா வித்து அப்படிங்கிறது சரிதான், அதே நேரத்தில் இந்த மரத்தல் தவறு. ஏன்னா விதைங்கிறது வித்துங்கிறது ஒன்று தான். இங்கே வித்து சரியாக இருக்கும், அதே நேரத்தில் இந்த விதைங்கிறது மரத்தல் என்பது தவறு, இந்த மரத்தல். அதனால் இந்த விதை என்பது சரியாக இருக்கலாம், ஆனால் அங்கே வந்து விதைங்கிறது வினை என்பது தவறு. அதனால் இதையும் கொஞ்சம் அப்படி முழுமையாக நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது. அடுத்து விளை. விளை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கிறோம். விளைனா விளைச்சல் உண்டாக்குதல். விளைனா நான் வந்து வெற்றி பெற விளைகிறேன், நீங்கள் வெற்றி பெற நான் விளைகிறேன், அதெல்லாம் சொல்கிறோம்னா விரும்புகிறேன் அப்படிங்கிறத பொருள் தருவது இது. அடுத்து பார்த்தோம்னா மணி மேகலை. இதில் வந்து ஏற்கனவே வந்து வந்த மாதிரி இதை நம்ம ஒவ்வொன்றா பார்க்குறோம். மணி என்பது கரெக்டு, மேகலை என்பதும் கரெக்டு, மணி என்பது கரெக்டு. பல்லவ அந்த தீவுக்கு வந்து இந்த இல் வராது, இந்த பல்லவ தீவு வராது, இந்த பல்லவ தீவு தான் வரும். இது சரிதான். அதே நேரத்தில் இங்கே ஒரு இன்னொரு பிள்ளைங்க இருக்குது, சென்றால். இந்த சென்றால் பெண், ஒரு பெண்ணை குறிக்கிற இந்த சென்றாலுக்கு வந்து இந்த இல் வராது. அப்போ எல்லா வகையிலும் பி சரியாக இருக்குது. சியில் என்ன தவறு அப்படின்னா மணி மேகலை அப்படிங்கிறப்ப லை தப்பு, ரெண்டாவது அதே நேரத்தில் பிரித்து எழுதுறதும் தப்பு. ஒன்று மணி பல்லவ இந்த இல் இல்லை வரக்கூடாது, இதுவும் தப்பு. சென்றால் வரைக்கும் சரிதான். இது மணிமேகலை, மணி பல்லவத்தீவு, இந்த இடத்துல எல்லாமே சரி, இந்த நீ மட்டும் தவறு. கவனமாக நீங்கள் எழுதணும். இந்த ஒரு நீ மட்டுமே இந்த வாக்கியத்தை தவறாக ஆக்கியிருக்கிறது. அது இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வாக்கியம் இந்த வாக்கியம் ஒரே மாதிரி தான் இருக்குது. அதனால் தெரிஞ்சுக்கங்க. அடுத்த கேள்வி வாழை வாழை, இதை பார்த்துக்கலாம். வாழைனா வாழை மீன், வாழை மீனுக்கும் விலங்கு மீனுக்கும் கல்யாணம் அப்படின்னு பாடுறாங்கல்ல, அந்த வாழைங்கிறது ஒரு மீன். இந்த வாழை பொறுத்த வரைக்கும் வாழை மரத்தை குறிக்கிறது. இது நமக்கு இயல்பாக எல்லாத்துக்கும் தெரியும். அடுத்த கேள்வி சிரம். சிரம் என்பது தலையை குறிக்கிறது. இந்த ராவை பொறுத்த வரைக்கும் தலையை குறிக்கிறது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்த கேள்வி கிண்ணம். கிண்ணம், இந்த கிண்ணத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன பாத்திரத்தை குறிக்கிறது. இந்த கிண்ணம் வந்து துன்பத்தை குறிக்கிறது. நல்லா ஞாபகம் வச்சுங்க. கிண்ணம் என்றால் துன்பம் என்று பொருள் வரும் அப்படிங்கிறத நம்ம இங்கே தான் பார்க்குறோம். இந்த கிண்ணம் நம்மளுக்கு துன்பம் வருது.
கிண்ணம்ங்கிறது குவளையை குறிக்கிறதா என்றால் நேரடியாக குவளையை குறிக்கல, ஒரு சிறு பாத்திரத்தை தான் குறிக்கிறது. இது ரெண்டும் பார்த்தா பொருள் ஒரே மாதிரி இருக்கும். நம்ம குழப்பத்தில் வந்து தவறான ஒரு விடை அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நல்லா தெரிஞ்சுங்க. கிண்ணம் அப்படின்னா நம்ம சாதாரணமாக சொல்கிறோம்ல, அந்த கிண்ணி எடுத்துருவாங்க. கிண்ணின்னு நமக்கு தெரியும், சிறு பாத்திரம் தான் கிண்ணின்னு சொல்கிறோம். ஒரு குவளைங்கிறது அது ஒரு மக்கு, அது கொஞ்சம் பெருசாக இருக்கும், அதை விட சின்னதான் கிண்ணி. ரெண்டு. அதே மாதிரி துன்பம்ங்கிறது கீழ்மைங்கிறது கிட்டத்தட்ட ஒரே மாதிரி பொருள் தரதாக கூட இருந்தாலும் இந்த குவளை அப்படிங்கிறது தவறு. அதே நேரத்தில் சிறு பாத்திரம் இங்கே சரியாக வந்துருச்சு, ஆனால் கிண்ணம் அப்படின்னா மகிழ்ச்சிங்கிறது தவறு. இது புதிய சொல்லாக தெரிகிறது, இது கவனமாக நீங்கள் பார்க்கணும், இது உங்களுக்கு பின்னாடி பயன்படும். அடுத்த கேள்வி, நெறி. நெறி நமக்கு தெரியும், நெரிச்சல், நெரிக்கிறாங்க போட்டு அப்படிங்கிறது நெருக்குதல். நெறி தவறி செல்லக்கூடாதுங்கிறது வழியை குறிப்பிடுகிறது. இது ஏற்கனவே நம்ம பார்த்தது தான், மறுபடியும் பார்க்கலாம். அடுத்த கேள்வி, வெறு. வெறு. வெறு அப்படின்னா அச்சத்தை குறிக்கிறது, வெறு அப்படின்னா வெறுப்பை குறிக்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நமக்கு ஒரு குழப்பம் தரக்கூடிய இதாக இருக்கும். இங்கே வெறுப்பு இருக்குது, ஆனால் இங்கே வந்து வெறுங்கிறது விருப்பத்தை குறிக்கிறது. அப்போ இது தவறு. இங்கே விருப்பு தவறு, அதனால் இங்கே ஆரம்பத்திலேயே வெறுங்கிறது மாறி போயிடுச்சு. அரண், அரவணை, ஆணை இது ரெண்டுமே கிடையாது. இப்போ இது சரியான ஒரு விடை. அடுத்த கேள்வி, பொரித்தல். ரீயை பார்த்துங்க, இந்த ரீயை பார்த்துங்க. இந்த ரீயை பொறுத்த வரைக்கும் பொரியல்னு நம்ம சொல்கிறோம்ல, வறுக்கிறது, அது வறுத்தல் தான் பொரித்தல்னு சொல்கிறது. ஆனால் இந்த பொரித்தல்ங்கிறது அது கிடையாது, கல்லில் இழுத்து பொரித்தல். நல்லா வச்சுங்க, அச்சு பொறி அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த அச்சு பொறிக்கு வர்றது இந்த பொறி. ஆனால் பொரின்னு சொல்கிறோம்ல, சாப்பிட்றோம்ல பொறி, அதை வந்து எப்படின்னா அரிசியை வந்து பொரிப்பாங்க, அது பேர் தான் பொரி. அந்த பொரித்தல் தான் இது, அதுக்கு பேர் தான் வறுத்தல். நல்லா ஒரு அர்த்தத்தோடு விளங்கிக்கிறது நல்லது. அடுத்த கேள்வி, ஏரி. ஏரி ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், ஏரினா நீர்நிலையை குறிப்பது, இந்த ஏரினா மேலே ஏறுவதை குறிக்கிறது. அடுத்தது பனி. பனி பனியை பொறுத்த வரைக்கும் வேலை, பனி நிமித்தம் அப்படின்னு சொல்கிறோம்ல, வேலை, பணியால், இதெல்லாம் அந்த பணி குறிக்கிறது. இந்த பணியை பொறுத்த வரைக்கும் பனினாவே குளிர்ச்சி நமக்கு தெரியும். அடுத்தது கூரை. கூரை கூரை பொறுத்த வரைக்கும் வீட்டின் கூரை குறிப்பது இந்த கூரை, புடவையை குறிப்பது இந்த கூரை. அடுத்த கேள்வி, இரத்தல். இரத்தல் ஏற்கனவே பார்த்துருக்கோம், இந்த ரா இந்த ரா இந்த இரத்தலை பொறுத்த வரைக்கும் கையேந்துதல், இறந்து நிற்கிறான், வாசலில் இறந்து நிற்கிறாங்க அப்படின்னு சொல்கிறோம்ல அது. இரவலும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான், இரவல் கேட்க வராங்களா அதுவும் அதே மாதிரி தான். ஆனால் இந்த இடத்துல பொறுத்த வரைக்கும் மரணத்தை குறிப்பிடுகிறது. அடுத்த கேள்வி, இறங்கு. இறங்கு பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி ரெண்டு வந்துருச்சு. இறங்கு அப்படின்னா கருணை காட்டு, கொஞ்சம் கூட உங்களுக்கு இரக்கமே இல்லையா? இரத்தல்னா யாசகம் கேட்கிறார்கள், கையேந்துதல், அதுக்கு வந்து நம்ம கொடுக்குறதும் கருணை காட்டுறது தான் இறங்கு. இதனால் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இந்த இறங்கை பொறுத்தவரைக்கும் கீழே இறங்கி வா என்ற பொருளை தருகிறது. அடுத்த கேள்வி, ராமன் எதை எய்தான்? அம்பை எய்தான். அந்த என்பை வந்து கணைங்கிற சொல்கிறோம். அந்த கணைக்கு வந்து நம்ம போடுறது வந்து மூணு சுழி நை தான் கணை, கரெக்ட். இந்த ரெண்டு சுழி நை போடணும்னா கணைத்தல், மாடு கணைக்குதுன்னு சொல்கிறோம்ல, அது வர்றது அது. அதனால் இந்த கணைங்கிறது இதுதான் சரி, இதுவும் தவறு. கலையை எய்தான்கள்லாம் ஒரு இதே கிடையாது, இந்த நையும் வராது. அடுத்தது ஏற்கனவே பார்த்தோம் கூரை. கூரை திரும்ப மறுபடியும் பார்க்குறோம், வீட்டின் கூரை புடவை. அடுத்த கேள்வி, உரி. உரி உரினா கலற்று, ஆட்டுக்கு தோல் உரிக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறோம்ல, வாழைப்பழ தோலை உரிக்கிறார்கள்ங்கிறோம்ல, இந்த இதுக்கு தான் பேர் இது. இந்த உரியை பொறுத்தவரைக்கும் தூக்கு. பழைய கூரை வீடுகளில் உரி இருக்கிறது யாராவது பார்த்துருக்கீங்களா? நாங்கள் பார்த்துருக்கோம், எங்கள் வீட்டில் இருந்திருக்கு.
அந்த உரிங்கிறது தூக்கு. தூக்குனா ரவுண்டாக அடியில் ஒரு சும்மாடு மாதிரி இருக்கும். அதில் வந்து நாலு பக்கம் கயிறு கட்டி அதில் வந்து பால் இதெல்லாம் தயிர்லாம் ஊற்றி வச்சுக்குவாங்க. எறும்பேறாமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காகவும் எந்த ஒரு எலி இது மாதிரி தொந்தரவு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் உரி இருக்கும். அந்த உரி வந்து அதை ஞாபகம் வச்சுக்கலாம். கிணற்றுலாம் வந்து உரி இருக்குல்ல, தண்ணி தூக்குற உரி, அதையும் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்த கேள்வி, அருந்து அருந்து ஞாபகம் வச்சுங்க. இந்த அருந்துங்கிறது பாலை அருந்தினான் அப்படின்னு சொல்கிற குடிக்கிறதை குறிப்பிடுகிறது. இந்த அருந்து அருந்துங்கிறது கயிறு அருந்து விழுது அப்படின்னு சொல்கிறோம்ல, துண்டுபட்டு அப்படிங்கிற பொருள். நல்லா பொருள் உணர்ந்து அந்த எழுத்தை உணர்ந்து கொஞ்சம் பொருள் பாருங்கள். அடுத்த கேள்வி, மன உளைச்சல். மன உளைச்சல்னா இது, இந்த உளைச்சல் இந்த உளைச்சல் வராது, இந்த துளைச்சலும் வராது. எதுக்குமே வந்து மன உளைச்சல் தீர்வாகாது அப்படிங்கிறது தான். உங்களுக்கும் அதே தான் அட்வைஸ் பண்ணுவேன். மன உளைச்சலில் வந்து நீங்கள் கல்வி கற்றுக்கொள்ள தேவையில்லை. நமக்கான காலம் வரும் வரை நாம் வந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அந்த முயற்சி எப்போ வெற்றி அடைங்கிறது காலத்தின் கையில் தான் இருக்குது. நம்ம வந்து உடனடியாக வெற்றி அடையணும் அப்படிங்கிறது யாருக்கும் சாத்தியம் இல்லை. நம்மளோட உழைப்பு எப்பொழுது முழுமையடைந்து அதனோட வெளிப்பாடு வெற்றியாக தெரிகிறதோ அது வரைக்கும் உழைத்து கொண்டே இருக்க வேண்டும். அதுக்காக நீங்கள் மன உளைச்சல் பெற தேவையில்லை, துணிச்சல் இருந்தால் போதும். அடுத்தது களி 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 இதெல்லாம் பார்த்தோம்னா களியை பொறுத்த வரைக்கும் ஒளி. அதே மாதிரி இந்த களியை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி, இந்த களியை பொறுத்த வரைக்கும் கோல். களி அப்படிங்கிறது ஒளி, நல்லா ஞாபகம் வச்சுக்கங்க. இந்த களிங்கிறது களிப்பு அப்படின்னு சொல்கிற மகிழ்ச்சி. இந்த களிங்கிறது கோல். கோல்னால் வந்து இந்த களி வெட்டுவாங்கள்ல, களி வெட்டி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது அது. அடுத்த கேள்வி, சீரிய சீரிய நமக்கு ஏற்கனவே தெரியும். சீரியனா பெருமை பெற்ற, சீரும் சிறப்புமாக அவர்கள் வாழ்ந்தார்கள். சீரிய சீரிய பணி அவருடைய பணி அப்படின்லாம் சொல்கிறாங்களே அது மாதிரி. ஆனால் அந்த சீரியனா கோபம் கொண்ட, சீறிக்கிட்டு இருக்குது இப்போ காலை அப்படின்னு சொல்கிறோம்ல, அதை குறிப்பிடுகிறது. அதே மாதிரி ஈந்தாள் ஈன்றாள், இந்த ந ந இந்த நா வந்து ரொம்ப அரிதாக தான் வந்து இது மாதிரி சொற்கள் இடம்பெறும். நம்ம வந்து எப்பயுமே மூணு சொல்லலாம் ரெண்டு சொல்லலாம் மட்டும் தான் பார்த்துருக்கோம். இது மாதிரினா வந்து அரிதாக தான் நம்ம சொற் வரும். அதில் ஈந்தாள் அப்படின்னா கொடுத்தாள், நம்ம கேட்குறோம் இங்கே ஈந்தாள்கள் அப்படின்னு கொடுக்கலாம். ஆனால் ஈன்றாள் என்று பெற்றெடுத்தாள், தாய் உங்களை பத்து மாதம் கழித்து பெற்றெடுக்கிறாள், ஈன்றெடுக்கிறாள் அப்படின்னு சொல்கிறாங்களே, அதனுடைய பொருள் இது. அடுத்த கேள்வி, பொழிகின்ற பொழிகின்ற. பொழிகின்ற அப்படின்னா தருகின்ற, கருணை பொழிகின்ற கடவுளே அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த தருகின்ற அப்படி தான். இந்த பொழிகின்ற அப்படின்னா பொலிவுமிக்கு, பொலிவுமிக்கு முகம் வந்து பொலிவாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்களே, சிறந்து விளங்குகின்ற அப்படிங்கிற பொருள் இதை தருகிறது. அடுத்தது பொருந்து பொறுத்து. இதில் வந்து இது மயங்கொலிக்கு வராது, இருந்தாலும் இது வந்து இணை அப்படின்னு வரும்பொழுது இது வந்து வினை சம்மந்தப்பட்டது. பொருந்து அப்படின்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நல்லவர் நல்லவரோடு பொருந்து, நல்லாரோடு இணைந்து நிவாள் அப்படிங்கிறது இதுக்கு சரி. அதே மாதிரி பொருளோடு பொறுத்து என்பது சரி. அந்த பொருளோடு தான் ஒரு பொருளை பொருத்த முடியும் அப்படிங்கிறத ரைட்டு. மின் விசையை பொருந்துன்னு வராது, என்ன பொறுத்துன்னு வேணா சொல்லலாமா ஒழிய தீயவரை பொறுத்துன்னு சொல்ல முடியாது, அது வேறு ஏதாவது சொல்லலாம். அப்போ இது ரெண்டுமே வாக்கிய முறைப்படி சரி. இங்கே என்ன சரின்னு தான் கேட்டிருக்காங்க. இது மயங்கொலிகளை வரலைனாலும் இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி, புல். புல் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். புல் அப்படிங்கிறது ஓரறிவு தாவரம். மொத்தத்தில் புல் வந்து தாவர வகை. இந்த புல்லை பொறுத்த வரைக்கும் புள்ளினம்கால் அப்படின்னு சொல்கிற பறவை குறிப்பது. அடுத்தது குழை குலை. குலை பொறுத்த வரைக்கும் காதொளிரும் குண்டலம் கைக்கு வளையாபதினு சொல்கிறாங்களே, அந்த குலைங்கிறது குண்டலம். இந்த குலை வந்து குலை குலையாக முந்திரிக்கா கொத்து கொத்தா காய்ச்சிருக்குதுன்னு ஞாபகம் வச்சுக்க வேண்டியதான். அடுத்த கேள்வி, தேர், இங்கே ர ஒலி மாறுபாடு வருது. இந்த ர தேருக்கு வரவே வராது. அதனால் இது ஆரம்பத்திலே தவறு. இது வரைக்கும் வந்துருச்சு. இந்த திரு விழா வரைக்கும் ஓகே. சென்றனர் இங்கே பார்த்தீங்கன்னா நான் இதில் ஒரு தவறு இருக்குது, அதனால் இதுவும் தவறு. தேர் திரு இந்த இடத்துல ரூலே தப்பாக போயிடுச்சு, அதனால் இதுவும் தவறு. இங்கே தேர் கரெக்டாக இருக்குது, திருவிழாவும் கரெக்டாக இருக்குது. அப்போ இதுதான் சரி. இதுதான் ஒலி வேறுபாட்டில் மயங்கொலிகள் சரியாக இருக்கிற ஒரு கூற்று. அடுத்த கேள்வி, அரி அடி அரி நமக்கு தெரியும். அரிமா அரிமா அப்படின்னா அந்த அரியும் சிங்கத்தை குறிக்கும், அதே நேரத்தில் திருமாலையும் குறிக்கும். அரி ஹரிஹரா அப்படிங்கிற மாதிரி அரிங்கிறது திருமாலை குறிக்கும். இந்த அரி எப்பயும் போல நம்ம அறிந்து கொள்ளுதல், தெரிந்து கொள்ள குறிக்கிறது. அடுத்த கேள்வி, கூரை கூரை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். கூரைனா வீட்டின் கூரை, இது புடவை. ஏன்னா மூணாவது முறையாக நம்ம பார்க்குறோம். அப்போ வந்து தெரிஞ்சுக்கங்க ஒளி வேறுபாட்டுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பயனடையும் அப்படின்னு. அதே மாதிரி கான், கான் நமக்கு தெரியும். கான் அப்படின்னா காடு அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. காயாத கானகத்தே அப்படின்னு பாட்டு வருதுல கான். இங்கே கான்கிறது பார்த்தான் என்பதும் சரி. இது பார்த்தீங்கன்னா நேரடியாக உங்களுக்கு பொருளாக கொடுக்கல, ஆனால் இந்த தொடரில் இந்த பொருள் வரும் அப்படிங்கிறது கொடுக்குறாங்க. கான் காட்டிற்கு சரிதான், ஆனால் கான்னா சென்று வந்தான்ங்கிறது இங்கே எந்த ஒரு பொருளையும் அர்த்தத்தையும் தரப்போவதில்லை. அதே மாதிரி பார்த்தான் என்பது சரி, புறப்பட்டான் அப்படிங்கிறதுக்கும் கானுக்கு எந்த ஒரு ஒற்றுமையும் கிடையாது. தங்கினான் என்பதற்கும் கானுக்கு எந்த ஒற்றுமையும் கிடையாது. பார்த்தல் அப்படிங்கிறது இங்கே வருது. இந்த கூற்று இதனாலேயே சரி. அடுத்த கேள்வி, இந்த கேள்வி ஏற்கனவே நம்ம பார்த்ததான், நல்லா தெரிஞ்சுக்கங்க. அரி நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அரி அரி பார்த்தோம்ல, இப்போ பக்கம் பக்கம் அதே மாதிரி தான் இதுவும். அரி அப்படின்னா திருமால், அரினா அறிந்து கொள்ளுதல். ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் பயன் தொடர்ந்து நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம். அடுத்த கேள்வி, பள்ளம். பள்ளத்தை பொறுத்த வரைக்கும் மாலா பள்ளத்தில் விழுந்தால், குழியில் விழுந்திருக்கு அப்படின்னா பள்ளம்னா இந்த தான் வரும். ஸோ இந்த வார்த்தையே கிடையாது. இது பற்றத்தில்ங்கிற வார்த்தை கிடையாது, பள்ளத்தில்ங்கிறது இருக்குது, ஆனால் இந்த இல் வரவே வராது. அப்போ இதுதான் சரியான வார்த்தை. அதே மாதிரி அறம் செய்ய விரும்பு தான், ஆனால் ரம் என்ன இந்த ரம் கிடையாது. ஏன்னா அறுக்கிறதுக்காக விரும்புகிறோம், அது தவறு அல்லவா? இந்த அறம் சரிதான், அறம் செய்ய விரும்புவது சரிதான், ஆனால் விரும்பு அப்படிங்கிறப்போ இந்த விரும்பு வரக்கூடாதுல்ல. அப்போ இதுவும் இதுவும் தவறு. இதுதான் சரியான வார்த்தை. அடுத்த கேள்வி, கல்வியின் சிறப்பை உணர்ந்த மாணவன். ஏன்னா உணரதான் முடியும், உணர்த்தினா அது வேற மாதிரி வரும். அதே நேரத்தில் சக மாணவர்களுக்கும் உணர்த்தி சென்றான் என்பதும் சரி. இப்போ உணர்ந்த மாணவன் இவன் வந்து உணர்ந்த பிறகுதான் பிற மாணவர்களுக்கு உணர்த்த முடியும். அதனால் இந்த வினை பொருள் மிக முக்கியம். உணர்ந்த உணர்த்தி அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அதே மாதிரி தான் இங்கேயும் கண்ணன் வளைந்த நிலை நிலையில் பானைகளை வனைந்தான். பானைகளை பொறுத்த வரைக்கும் நாம் வந்து வனைய தான் முடியும். அதனால் இது வந்து வினைகளின் வேறுபாடு, இது வந்து மயங்கொலிகள் வராது, நல்லா கவனமாக பார்த்துங்க. வளைந்த நிலையில் தான் பானைகளை வளைக்க முடியும். அடுத்த கேள்வி, இலை அப்படிங்கிற வேறு பெயர் வந்து எந்த லை வரணும்னு பார்க்கணும். தழை என்பதுதான் கரி சரியான ஒரு தழை என்பதுதான் சரியான ஒரு இது. அடுத்த கேள்வி, இறகு. பறவையிடம் இருப்பது வந்து இறகு தான் கரெக்ட். இந்த இறகு ரா கிடையாது, இந்த இறகு தான் கரெக்ட். அடுத்த கேள்வி, மனம். மனம் நமக்கு தெரியும், மனம்னா மனசு, உள்ளம். மனம்னா வாசனை என்பதை குறிக்கிறது. இது கரெக்டு தான், மற்ற எல்லாமே தவறு. அடுத்த கேள்வி, ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து கொஞ்சம் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை கலக்கிறப்ப இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இது. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து இதோட நம்ம படிச்சுட்டு நேராக ஆன்சருக்கு வந்துடும். அதுக்கு முன்னாடி ஒன்று பாருங்கள், ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து தவறான இணையை கண்டறிக. கேள்வி அணுகும் பொழுது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பயன்பாடு பாருங்கள், தவறான இணை தான் கேட்குறாங்க. இப்போ மன்னரிடம் இருப்பது வாள் அப்படிங்கிறது இங்கே சரியான ஆன்சராக கொடுத்துருக்குது. ஏன்னா மன்னரிடம் இருப்பது வாள்ங்கிறது என்ன, இது வந்து ஆட்டுக்கு பின்னாடி இருக்கிறது, குரங்குக்கு பின்னாடி இருக்கிற வாள். அப்போ இது தான் தவறு. மன்னரிடம் இருப்பது இந்த வாள் தான் மன்னரிடம் இருக்க வேண்டும். அப்போது குரங்கிடம் இருப்பது வாள்ங்கிறது சரிதான். மன்னரிடம் இருப்பது வாள் கிடையாது. மன்னரிடம் இருப்பது இந்த வாள் என்பதும் சரிதான். பறவையிடம் இருப்பது இறகு தான் இருக்கும், வேற ஒன்றும் இருக்காது. அப்போது தவறான இணையை தான் நம்ம குறிக்கணும். நம்ம பார்த்தோம்னா எல்லாமே சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வேறு எதுவும் குறிச்சிடக்கூடாது. மிக முக்கியமான கேள்வி இது. அதே நேரத்தில் குரங்கு குரங்கு குரங்கை பொறுத்த வரைக்கும் வானரம், அதான் குரங்குனா வானரம், அது வந்து ஒரு விலங்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இங்கே குரங்கு என்பது தொடையை குறிக்கிறது, நல்லா தெரிஞ்சுங்க. சரியான பொருளை கண்டறிக அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அடுத்த கேள்வி, இங்கேயும் சரியான இணை தான். வீட்டின் கூரை புடவை குறிக்கிறது. எத்தனை முறை தான் அந்த கேள்வி வருமோ தெரியல, மறுபடியும் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. அடுத்தது மரம், மரம் நமக்கு தெரியும். மரம் அப்படின்னா தாவரத்தை குறிக்கிறது இந்த மரம், வீரத்தை குறிப்பது இந்த மரம். அடுத்த கேள்வி, இலை இலை ஏற்கனவே பார்த்துருக்கோம். இலைனா இழைச்சி போகும், இழைச்சி போயிட்டான்னு சொல்கிறோம், மெலிந்து போதல் அப்படிங்கிறது. இந்த இலையை பொறுத்த வரைக்கும் நூல் இலையை குறிப்பது. அடுத்த கேள்வி, இதில் பிழையற்ற தொடரை கண்டுபிடிக்க. என் வீட்டுக்குன்னு சொல்கிறப்ப இங்கே இந்த இன் வந்துருச்சு, இது நம்பரை குறிக்கிறது, இது கிடையாது, அதனால் ஏற்கனவே பிழையாயிடுச்சு. என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின, இது எல்லாமே சரியாகவே இருக்குது, அதனால் ஓகே. இங்கே என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் இங்கேயே தப்பு, மனம் இதுவும் தப்பு, வீசின என்பது என்ன சரி. அடுத்து என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின, இது வந்து மனசை குறிக்கிறது, இதுவும் கிடையாது. அப்போ சரியான வார்த்தை இதுதான், பி தான்.
இந்த மயங்கொலிகளில் இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் சீரீஸில் நூற்றி அறுபத்தி ரெண்டு கேள்விகள் கிட்டத்தட்ட இதே வந்து ஒரு இருபத்தைந்து நிமிடங்களை தாண்டிடுச்சு. அதனால் இதை ஒரு முதல் பாகமாக வச்சுக்கிட்டு இதனுடைய தொடர்ச்சி அப்படியே இரண்டாம் பாகமாக அடுத்த வீடியோவாக போட்டுடுறோம். அதனால் இதை பார்த்துட்டு தொடர்ந்து அதையும் பார்த்து ஒரு கிளாரிஃபை பண்ணிக்கங்க. ஏன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் எப்படி கேட்டிருக்கு அப்படிங்கிறது மிக முக்கியமாக, எத்தனை எப்படி எப்படி கேள்விகள் ரிப்பீட் ஆகுது, எதை நம்ம முக்கியமாக க கவனிக்கணும் அப்படிங்கிறது இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். Thank you. மீண்டும் சந்திப்போம். வெற்றி பெறும் வரை தொடர்வோம்.